மறைந்து வந்து வெண்ணெய் திருடும் கண்ணா கண்ணா, மறைப்பொருளும் நீயே என்று கண்டு கொண்டேன். நித்தம் உன்னை காணாமல் ராதா கிருஷ்ணா, என் சித்தம் துடிக்குதடா ஷியாமள கிருஷ்ணா. குழலோசை கேட்டவுடன் கோபி கிருஷ்ணா, சூழல் தன்னை மறந்து விட்டேன் மோகன கிருஷ்ணா. எங்கு நடனம் கற்றாயோ செல்ல கிருஷ்ணா, எனக்கும் கற்று தருவாயோ கள்ள கிருஷ்ணா. வெண்ணெய் தன்னில் எனக்கும் பங்கு உண்டோ கிருஷ்ணா, இல்லாவிட்டால் பேச மாட்டேன் போடா கிருஷ்ணா. மாமி வந்தால் சொல்லிடுவேன் வெண்ணெய் கொடு, மாட்டிக்கொண்டு வருந்தாதே கள்ள கிருஷ்ணா. அன்னையிடம் சொல்லிடுவேன் வெண்ணெய் கொடு, உன்னை உரலில் கட்டி போட்டிடுவாள் கண்ணா கண்ணா. என்னை போல உனக்கும் தோழன் உண்டோடா, கெஞ்சி கெஞ்சி கேட்கின்றேன் வெண்ணெய் கொடு.
மண்ணை நான் தின்ற போது தோழா தோழா, வந்து நீயும் பங்கு கேட்டாயோடா. மண்ணை நான் தின்ற போது தோழா தோழா, வந்து நீயும் பங்கு கேட்டாயோடா. அன்னை அதட்டி அடிக்கும்போது நீயும் பங்கு கேட்டாயோ தோழா தோழா. அன்னை அதட்டி அடிக்கும்போது நீயும் பங்கு கேட்டாயோ தோழா தோழா. மலையை குடையாய் நான் பிடித்த போது நீயும் வந்து நின்றாயோ தோழா தோழா. மலையை குடையாய் நான் பிடித்த போது நீயும் வந்து நின்றாயோ தோழா தோழா. வெண்ணெய் மட்டும் பங்கு கேட்டால் இது உனக்கு அழகோடா தோழா தோழா.
வெண்ணெய் திருடி ஓடிச் செல்லும் கண்ணா கண்ணா, நீ என்னை கண்டு ஒளியலாமோ கண்ணா கண்ணா. நித்தம் உன்னை காணாமல் ராதா கிருஷ்ணா, என் சித்தம் துடிக்குதடா ஷியாமள கிருஷ்ணா.
நித்தம் உன்னை காணாமல் ராதா கிருஷ்ணா, என் சித்தம் துடிக்குதடா ஷியாமள கிருஷ்ணா, என் சித்தம் துடிக்குதடா ஷியாமள கிருஷ்ணா.